தூங்கும் புலியை பறை கொண்டெழுப்பினோம், தூய தமிழரை தமிழ் கொண்டெழுப்பினோம், தீங்குரு பகைவரை இவனின்று நீக்குவோம், செந்தமிழ் உணர்ச்சி வேல் கொண்டு தாக்குவோம். பண்டை பெரும் புகழ் உடையோமாயில்லைய, பாருக்கு வீரத்தை சொன்னோமாயில்லைய. பண்டை பெரும் புகழ் உடையோ
பெரும்பாலும் ஏதாவது அவங்களா நமக்கு கேட்காமலே இப்ப நிகழ்ச்சிக்கு பணம் தருவாங்க. அப்ப போனப்போ முதல்ல சொன்னா, ஐயா நீங்க கட்டி கொடுத்தலாமாங்கிற மாதிரி கேட்டோம். ஆனா அதுக்கு முன்னாடி முன்னாடி வைக்கணும். அது அவங்களே அவங்களே சொன்னார் அவரு, ஆஹ் இல்ல அது சரியா இருக்காது, நாங்க எங்களால முடிந்ததை தரோம், நீங்க மக்கள்கிட்ட திரட்டி செய்யுங்க. நாங்க நானே அதிர்ந்து போயிட்டேன். நாம கூட அந்த கருத்தோட தான் இருக்கிறோம், அவங்க செயலுடையமா இருக்கிறாங்க அப்படின்னு வியந்து போயிட்டோம். அவங்க உடனே ஆறாயிரம் செங்கலும் எழுபத்தையாயிரம் ரூபாய் பணமும் கொடுத்தாங்க. அதான் முதல் நிதி. அது எங்களுக்கு மிகப்பெரிய அளவுல அதை செய்யலாம்னு எண்ணம் வந்தது. அதன் பிறகு ஏன்னா இதன் பிறகு சொன்னோம்னா ஒரு பெயர் விடுபட்டுறக்கூடாது, அது இதாகுங்கிறனால பெயர் நாம சொல்ல விரும்பல. தொடக்கம் அவராக இருந்தார் நான் சொல்றோம். இருபத்தைந்து ஆண்டுகள் பிறகு மீண்டும் இந்த அருமையான இந்த மண்ணுக்காகவும் இந்த மொழிக்காகவும் இந்த இனத்திற்காகவும் தன் வாழ்நாள் முழுவதும் இயங்கிய, இந்தியாவில் எத்தனை ஒடுக்குமுறை சட்டங்கள் உண்டோ அத்தனை ஒடுக்குமுறை சட்டங்களிலும் தலைப்பட்டவர் அவர். அப்படிப்பட்ட ஒரு பெரும் தமிழ் தேசிய ஆற்றலாக விளங்கிய பாவலரேறு பெருஞ்சித்திரனாருடைய பெயரில் மீண்டும் பொது பொலிவுடன் இன்றைக்கு நமது ஊரிலே இந்த படிப்பகம் திறக்கப்படுகிறது. அதுதான் இந்த முப்பத்தி ரெண்டாவது ஆண்டினுடைய நமது வெற்றி. ஏறத்தாழ முப்பத்தி நான்கு ஆண்டு நமது கூட்டு உழைப்பினுடைய வெற்றியும் இதுதான். இதுல முதலில எனக்கும் பெயர் சொல்லணும்னு ஆசை ஆசையா வருது. ஆஹ் இவர் இவர் இதை செஞ்சிருக்காரு, இவர் இதை செஞ்சிருக்காருன்னு சொல்லணும்னு ஆசை. என்னன்னா இதுல எல்லாருமே உதவி இருக்கிறாங்க. அதுல ஒரு பேர் விடுபட்டுட்டோம்னா அதனால் பெயர் சொல்வதனால் அது நம்ம பேர் வரலன்னு யாராவது இது சங்கடப்பட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் சொல்ல விரும்பலையே ஒழிய, ஆனா எண்ணும் போது ரொம்ப பெருமையா இருக்கு.
வியப்பா நம்ம இவங்க இவங்க உதவுவாங்களான்னு நினைக்கிறவங்க எல்லாம் வந்து உதவிட்டாங்க. அப்படி ஒரு எல்லோருடைய ஒரு கூட்டுழைப்பு முற்று முழுவதுமாக ஒரு மக்கள் சொத்தாக இன்றைக்கு இது வந்து இன்னைக்கு நிக்குது. அதுதான் நம்ம கருத்தியலை கொண்டு போவதற்கான தளமாக இருக்கும். அது பெரிய மகிழ்ச்சி. அது அவர் பெருஞ்சித்திரனாருடைய மகன் மட்டுமல்ல, அவர் ஒரு சொல்லாய்வு அறிஞர், அவர் மொழியியல் அறிஞர், அகர முதலை திட்ட திட்டத்திலே பதிப்பாசிரியராக பணியாற்றக்கூடியவர். அவர் பாவாணர் தொடங்கிய அந்த திட்டத்திலே, புளிஞாயிறு தேவநேய பாவாணர் தொடங்கிய திட்டத்திலே அவர் பணியாற்றக்கூடியவர். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் தொடங்கிய அந்த தென்மொழி இதழை இன்றளவும் கொண்டு வந்து நம்மிடம் சேர்க்கக்கூடிய அருமையான ஒரு மொழியியல் பாவாணருடைய கொள்கையை பரப்புவதற்காக மாபெரும் தொண்டாற்றி வரக்கூடிய தொண்டர் என்றும் சொல்லலாம், தலைவர் என்றும் சொல்லலாம். உலக தமிழ் கழகத்தினுடைய பாவாணர் உருவாக்கிய உலக தமிழ் கழகத்தினுடைய தலைவர் நிலவழகன் அவர்கள் வருகை தந்திருக்கிறார். அவர்களையும் நம் ஊரின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். அதே போல நமது போராட்ட களத்திலே நம்மோடு தோளோடு தோழாக நின்று தோள் கொடுக்கக்கூடிய தோழர்கள் நமது செல்வம் மக்கள் அதிகாரத்துடைய தோழர் செல்வம். ஆஹ் இன்றைக்கு அவங்கெல்லாம் இல்லைன்னா நம்ம ரொம்ப திணறி இருப்போம். ஆஹ் ஏன்னா நம்ம எவ்வளவுதான் வேலை பார்த்தாலும் அவங்க ஒரு பகுதி வழக்கு மன்றத்துடைய வேலையெல்லாம் அவங்க பார்த்துக்கிறாங்க. நாங்க அவங்க எதை நீட்டினாலும் கையெழுத்து போட்டு கொடுத்துருவோம். நான் எப்படி கையெழுத்து போடுக்க மக்கள்கிட்ட போய் காட்டுறோம், புரட்டிலாம் பார்க்க மாட்டாங்க. புரட்டி பார்த்தா கையெழுத்து பத்து கையெழுத்து கூட வாங்க முடியாது, இருபத்தஞ்சு பக்கம். ரொம்ப சிறப்பாக நமக்கு தமிழ்வேந்தன் நமது செல்வம் எல்லாம் ரொம்ப உதவியா இருக்கிறாங்க. அதோட அவர்களை இயக்கக்கூடிய மக்கள் அதிகாரத்துடைய பொதுச் செயலாளர் வெற்றிவேல் செழியன் அவர்கள் நம்ம ஊருக்கு முதன் முதலிலே வந்து ஒரு அரசியல் தன்மையோடு வந்து நமக்கு நல்ல வழிகாட்டுதலாக அமைந்து இதை முதல் முதலிலே வெளிச்சத்திற்கு வெளி உலகத்திற்கு கொண்டு சேர்த்தவர் நமது மக்களை. அதே போல நமக்கு பொதுமை பொது பொதுவுடைமை கருத்துக்களை மேடைதோறும் சொல்லக்கூடியவர். அது மட்டுமல்ல, பொதுவுடைமை என்றாலே பல்வேறு இயக்கங்கள் இருக்கு, எல்லோருக்கும் தெரியும். நல்ல தமிழ் பற்றுடன் பாவாணருடைய கொள்கையோடு தமிழ் வழி கல்வி சார்ந்த சிந்தனையோடு அவருடைய கலையை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அருமையான தோழர் மதியழகன் அவர் தோழர் மதியழகன் அவர்களையும் அவருடைய குழுவினர் அனைவரையும் வருக வருக என எல்லா வழக்குகளுக்கும் நம்மோடு துணையாக இருக்கிறாரு. நம்ம அவர் மேல இதற்கு வழக்கு போடாம இருக்கிறான், எனக்கு அவன் போட்டுருவான், நம்ம கூட ஒரு கையெழுத்து அவர் வழக்கறிஞர் ஆகிட்டாரு. இப்போ வழக்கறிஞர் ஆகிட்டாரு. நம்ம வழக்கை நடத்தக்கூடிய அளவுக்கு அவர் வருவார், பின்னாடி வருவார். தோழர் அவர்களையும் மற்றும் ஊர் பொதுமக்கள் அனைவரையும் இன்னும் விடுதலை ஐயா முனைவர் பூங்குன்றன் அவர்கள் திறந்து வைக்குமாறு அன்போடு வேண்டிக் கொள்கிறோம். படிப்பகம் திறந்தவுடன் நம்ம நேரடியாக மேடைக்கு போயிடலாம்.
தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த தமிழின்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த தமிழின்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழுக்கும் நிலவென்று பேர். இன்பத் தமிழெங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு மனம் என்று பேர். இன்பத் தமிழெங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். தமிழுக்கு மதுவென்று பேர். தமிழுக்கு மதுவென்று பேர். இன்ப தமிழெங்கள் உரிமை செம்பயிருக்கு வேர், பயிருக்கு வேர். தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த தமிழின்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர்.
பாவலர் பெருஞ்சித்திரனாரின் புகழ் ஓங்குக. பாவலர் பெருஞ்சித்திரனாரின் புகழ் ஓங்குக. பாவலர் பெருஞ்சித்திரனாரின் புகழ் ஓங்குக. பாவலர் பெருஞ்சித்திரனார் புகழ் ஓங்குக. புரட்சி பாவலர் புகழ் ஓங்குக. புரட்சி பாவலர் புகழ் ஓங்குக. புரட்சி பாவலர் புகழ் ஓங்குக. தமிழ் தேசியத்தின் தந்தை ஓங்குக. தமிழ் தேசியத்தின் தந்தை ஓங்குக. தமிழ் தேசியத்தின் புகழ் ஓங்குக. பாவலர் பெருஞ்சித்திரனார் புகழ் ஓங்குக.
தமிழெங்கள் இளமைக்கு பால் இன்ப தமிழல்ல புகழ்மிக்க புலவர்க்கு வேல், புலவர்க்கு வேல். தமிழெங்கள் உயர்வுக்கு வான் இன்ப தமிழெங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன். தமிழெங்கள் உயர்வுக்கு வான் இன்ப தமிழெங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன், சுடர் தந்த தேன். தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த தமிழின்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழெங்கள் அறிவுக்கு தோல் இன்ப தமிழெங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாழ், வைரத்தின் வாழ், தமிழெங்கள் பிறவிக்கு தாய், இன்ப தமிழெங்கள் வளமிக்க உளமுற்ற தீ. தமிழெங்கள் பிறவிக்கு தாய், இன்ப தமிழெங்கள் வளமிக்க உளமுற்ற தீ. தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர், தமிழுக்கும் அமுதென்று பேர்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். பாவலரேருக்கு வீர வணக்கம், பாவலருக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். பெருஞ்சித்திரனாருக்கு வீர வணக்கம், பெருஞ்சித்திரனாருக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். பாவலரேருக்கு வீர வணக்கம், பாவலருக்கு வீர வணக்கம்.
என்னை பற்றி எழுதாதீர்கள், என் தமிழ் மொழிக்கே எழுதுங்கள். என்னை பற்றி பேசாதீர்கள், இன மேம்பாட்டை பேசுங்கள். என்னை பற்றி இரங்காதீர்கள், ஏழை தமிழர்க்கு இரங்குங்கள். என்னை பற்றி வருந்தாதீர்கள், இனத்துக்காக வருந்துங்கள். மொழியை, இனத்தை, நாட்டை மீட்க முனைந்து துணிந்து நில்லுங்கள். பழியை துயரை பார்க்க வேண்டாம், பணி செய் கடமை பாருங்கள். இழிவை இழப்பை எண்ணாதீர்கள், இனத்தின் ஏற்றம் எண்ணுங்கள். அழிவை பற்றி நினையாதீர்கள், அருந்தமிழாக்கம் நினையுங்கள். அப்படி உண்கையில் உறங்குகையில் தமிழையும் தமிழர்களையும் தமிழ்நாட்டையுமே எண்ணி வாழ்ந்த அரும் பேராசானின், தமிழ் தேசத் தந்தையின் தலைமகனின் வழி தொடர்வோம். தமிழ் தேசத் தந்தை பாவலரேறு ஐயாவுக்கு வீர வணக்கம். ஆம், அவரின் வரிகளிலேயே அவர் கொள்கையை முழக்குவோம். விடுதலை வேண்டும், அது முதல் வேலை, வேறெந்த வேலையும் செய்யலாம் நாளை.